லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
eps கிட்டக்க பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லிடுறேன். அவருக்கு என்னன்னா கிராஸ்ப் நல்லா இருக்கு. பல விஷயங்களை பற்றி எந்த விதமான பேப்பர் கீப்பர் ஒன்றுமே இல்லாதபடி பிடிச்சி வச்சுக்கிறார். நான் ஏனென்றால் அவரோட 1 to 1 பார்த்து பேசியிருக்கேன் ஆரம்ப காலத்தில்.
ஆமா.
அப்போ இருந்த இபிஎஸ்ஸாக இப்போ அப்படிங்கிற அளவுக்கு இருக்கார். சீமானுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பலம் நான் என்ன நினைக்கிறேன்னா, ரைட்டோ தப்போ, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ, அவர் வந்து தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை தெளிவாக, அழுத்தமாக, ஆழமாக சொல்லிவிடுகிறார். இப்போ இதெல்லாமே இந்த குணாதிசயங்கள் எதுவுமே விஜய்க்கு இல்லை. பாஜக, rss மாதிரியான அமைப்புகள் அவர்கள் மத்தியிலேயே சீமான் ஒரு அபிமானத்தை உருவாக்கியிருக்கார். அப்போ அது சீமானுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா?
தேசிய ஊடகங்கள் சீமானை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? இப்போ அண்மையில கான்க்ளேவ்லாம் நடக்குது, நிறைய நிகழ்ச்சியெல்லாம் பண்றாங்க. ஆனா தொடர்ந்து சீமானை வந்து புறக்கணிக்கிற மாதிரியே இருக்கு.
இவர் தமிழ் தேசியன்னு சொல்கிறாரு, அது என்ன சொல்ல வராருன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. பட் ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் அவரையும் அவங்க கூப்பிட்டு பேசுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.
eps நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? ஏன்னா இப்போ அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இப்போ கிட்டத்தட்ட 5 வருஷம் முடிய போகுது. அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கு? அவருடைய அரசியலை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது eps கிட்டக்க பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு அவருக்கு என்னென்னா, அவருக்கு வந்து ஒரு கிராஸ்ப் நல்லா இருக்குது. எல்லா பல விஷயங்களை பற்றி எந்த விதமான பேப்பர் கீப்பர் ஒன்றுமே இல்லாதபடி பிடிச்சி வச்சுக்கிறார். எதுக்கும் பதில் சொல்கிறது இருக்கு இல்லையா பொதுவாக. ஓகே, பர்டிகுலர்லி இந்த அரசு கொள்கை விஷயங்களை பற்றி பேசும்போதெல்லாம் அவருக்கு வந்து ரொம்ப தன்னம்பிக்கையோட, ஏன்னா அவருக்கு தெரிஞ்சதை புரிந்ததை அவர் சொல்லுகிறார், அதில் தெரியாது. ஓகே, ஸோ அதனால் அவருக்கு தெரியாத புரியாததெல்லாம் அவர் சொல்கிறதுக்கெல்லாம் முயற்சிக்கவே இல்லை. ஸோ அதை ரொம்ப அதில் தெளிவாக பேசுகிறாரு. அதெல்லாம் ரொம்ப பக்கா. என்னை பொறுத்தவரையும் அந்த விஷயங்களில் வந்து அவர் பெரிய 1 to 1 பார்த்து பேசியிருக்கேன் ஆரம்ப காலத்தில். அப்போ இருந்த இபிஎஸ்ஸாக இப்போது அப்படிங்கிற அளவுக்கு இருக்கார். ஸோ அதனால் நல்ல பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஆனால் அரசியல் ரீதியில், அதாவது ஒரு நல்ல நிர்வாக ஒரு திறன் அவர்கிட்ட தெரியறது நம்ம. ஓகே, அது முழுமையாக அவர் அதை பயன்படுத்தி கொண்டாராங்கிறது தான் இப்போ கேள்விக்குறி. ஓகே, அதுக்கான வாய்ப்பு வருமா அது பார்க்கணும், தேர்தல் முடிவில் தான் தெரியும், அதை விட்டுருங்க. அரசியல் ரீதியில் தினகரன் அவர்களே ஏற்றுக்கொண்டீர்கள். ஓகே, அது வந்து அமித்ஷா சொன்னார் அதனால் ஏற்றுண்டார் அப்படின்னு தினகரன் சொன்னார். அதுக்கு இவர் ஒன்றும் பதில் சொல்லலை. ஓகே, இவர் எல்லாத்துக்கும் மறுப்பு சொல்கிறார்ல, சில சமயம் டப்பு டப்புன்னு அடித்து அடித்து பேசுகிறாருல்ல, அவுட் சைட் the crease வந்து சிக்ஸர் அடிக்கிறார் எடப்பாடி அவர்கள். இதுக்கெல்லாம் ஒன்றும் சொல்லலை. ஸோ அப்போ அமித்ஷா வந்துறாரு, பேசுகிறார், ரைட்டு. அமித்ஷா என்ன ஓகே. இப்போ நீங்கள் அதே மாதிரி அதே லாஜிக்கை ஏன் நீங்கள் ஓபிஎஸ்க்கோ சசிகலாக்கோ அப்ளை பண்ணக்கூடாது? எல்லாருமே அம்மா வளர்த்த இவங்க தான், செல்வங்கள் தான் அப்படின்னா அவங்க அம்மாவுடைய இதிலே இருந்தாங்க, நிழல்லே இருந்தாங்க. அதையும் சொல்லலாம் இல்லையா? அதையும் நீங்கள் சசிகலாவை ஏற்றுக்கல, ஓபிஎஸ்ஸையும் அவர் வந்து ஸோ அந்த அந்த அக்காமடேஷன் இருக்கு இல்லையா?
என்ன பிரச்சனை பார்க்குறீங்க?
அவர்கிட்ட என்ன பிரச்சனைனா, நீங்கள் வந்து அரசியலை சில சமயத்தில் வந்து உங்களை பற்றி நான் கச்சா முச்சான்னு பேசியிருப்பேன், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசியிருப்பேன். ஜெயலலிதாவை பேசாதவங்களாம் இல்லை, பட் ஜெயலலிதா அவங்களெல்லாம் ஏற்றுக்கொண்டார்கள். ஸோ தலைமை என்ற போது சம்டைம்ஸ் அந்த இப்போ கருணாநிதியை பற்றி என்னென்னலாம் பேசினவங்களாம் திரும்பி போனாங்க. அவருக்கு என்னமோ அதை பர்சனலாக சில விஷயங்களை எடுத்துன்றார், அதுலேருந்து அவரால் வெளியிலேயே வர முடியல. இவங்க வந்து தன்னுடைய இடத்தை எடுத்துட போகிறாங்க, எடுத்துக்க போகிற அது விட்டுருங்க. அந்த அச்சம் இருக்கலாம், அந்த அச்சம் ஒரு அரசியல் தலைவருக்கு இருந்தே ஆக வேண்டும். ஓகே, அரசியல் கட்சியில் எப்போ வேணால் பக்கத்தில் இருக்கவனே குழி தோன்றுவாங்கிறது தான் ஒரு இதுவாக விதியாக இருக்கும் பொழுது, வெளியில் இருக்கிறன்ற ஒரு காலகட்டத்தில் ஒரு அதிகார மையமாக இருந்தவரை திருப்பி கொண்டு வந்தால் எந்த மாதிரியான தாக்கம் வரும், பாதிப்பு வரும், அதெல்லாம் யோசிக்காம வச்சுக்கோன்னு சொன்னான்னா நான் என்னை விட ஒரு முட்டாள் யாரும் இருக்க மாட்டேன். அந்த அச்சம்லாம் இருக்க வேண்டியதான். ஆனாலும் நீங்கள் ஒரு அக்காமடேட்டிவாக இருக்கிற மாதிரி அது இருக்கணும். அவர் வந்து அப்படி கூட இருக்க மாட்டேன். நீங்கள் ஒரு கூட்டணியில் இருந்துட்டு போங்க, நான் வந்து அஇஅதிமுக சேர்த்துக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் பாஜக தலைமையிலான கூட்டணியில் அவர் பாஜகவினுடைய கோட்டால ஆஃப் சீட்ஸில் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா வாங்கிக்கோங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாவது சொல்லணும். அரசியல் ரீதியில் அவருக்கு அது ஒரு பெரிய பலவீனம் இருக்கிறது. அதை அவர் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் ரொம்ப சிக்கல் தான். விட்டு கொடுக்காம போயிட்டே இருக்கார் இல்லையா, அது அவருக்கு வந்து எதிர்மறையாகத்தான் போகும்.
இப்போ சீமானுடைய அரசியல் இப்போ என்ன ஆக போகுது? ஏன்னா இப்போ vijay வந்த பின்பாக அவருடைய அந்த ஓட் பேங்க் கம்மியாகும் அப்படின்னு தான் வந்து எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பாக நான் வந்து ஆட்சியே பிடிச்சிருவேன், நம்ம ஆட்சி தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி அவங்க கட்சிக்காரங்களும் அவரும் தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்க, தனிச்சு களம் காண்டுட்டே இருக்காங்க.
ஆமாம்,
உங்களோட பார்வையில் நாம் தமிழர் கட்சியினுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகுது?
அதாவது நாம் தமிழர் கட்சிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுவாக இரண்டு விதமான ஒரு ஆதரவாளர்கள். ஒன்று வந்து இந்த தமிழ் தேசியம், அதில் வந்து அதிலேயே நம்பிக்கை இருக்கிறவர்கள், அதை வந்து அதுதான் நம்ம எதிர்காலத்துக்கு இது அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. அவங்க அவருடைய தொடர்ந்து பயணிப்பார்கள். ஓகே, அடுத்தது திமுக அஇஅதிமுகவுக்கு ஒரு மாற்று சக்தி வர வேண்டும். அதில் வந்து அது ஒரு செக்ஷன் அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களில் பெரும்பாலானோர் இல்லாட்டா ஒரு 50% ஒரு பாதி கூட விஜய்க்கு போகலாம். சீமானுக்கு இருக்கின்ற மிகப்பெரிய பலம் நான் என்ன நினைக்கிறேன்னா, ரைட்டோ தப்போ, ஓகே, நீங்கள் ஏற்றுக்கிறீங்களோ ஏற்றுக்கலையோ, அவர் வந்து தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை தெளிவாக, அழுத்தமாக, ஆழமாக சொல்லிவிடுகிறார். தொடர்ந்து பத்திரிகையாளரோடு பேசி கொண்டு வருகிறார். அவர் வந்து விமர்சிக்கலாமா? விமர்சிக்கிறதுக்கு நீங்கள் விமர்சனமான ஒரு பார்வையும் வச்சாலும் கூட அதுக்கு ஒரு பதில் சொல்கிறார். இப்போ இதெல்லாமே இந்த குணாதிசயங்கள் எதுவுமே விஜய்க்கு இல்லை. பாஜக, RSS மாதிரியான அமைப்புகள் பல விஷயங்களில் அடிப்படை ரீதியில் சீமானோட அவங்க வந்து நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் அவர்கள் மத்தியிலேயே சீமான் ஒரு அபிமானத்தை உருவாக்கியிருக்கார். அப்போ அது சீமானுக்கு ப்ளஸ் பாயிண்ட் இல்லையா? இப்போது விஜில் பிளாட்ஃபார்மில் போய் அவர் பேசுகிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, dmk கூப்பிட்டா கூட நான் பாரதியாரை பற்றி பேசுவேன்னு சொல்கிறார். அவங்க அது ரைட்டு, எங்கே வேணால் பேசட்டும், நம்ம அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை.
பாகிஸ்தானில் கூட போய் பேசுவேங்கிறார்.
ஆனால் சீமான் விருப்பப்படலாம் எங்கே வேணால் பேசுங்கன்னு. ஆனால் விஜிலுக்கு என்ன கட்டாயம் அவர் அழைக்க வேண்டும் என்பது? விஜில் வந்து ஒரு RSSனுடைய வெளிப்படையாக அறிவிக்கப்படாமல் இருந்தாலும் கூட அவங்க அவங்க சித்தாந்த ரீதியில் அவங்களோட ஒத்து போகின்ற ஒரு அமைப்பு. அவர்கள் ஏன் சீமானை அழைக்க வேண்டும்? அந்த அவங்களுக்கு என்ன கட்டாயம்? அப்போ அவங்களுக்கு அவர் அப்பீல் பண்ணுறார். ஏதோ ஒரு காரணத்தினால் அவர் வந்து ஈவேராவை எதிர்த்து பேசியிருக்கலாம், கடுமையாக விமர்சிக்கலாம். ஆனாலும் அவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதான் சொல்கிறேன், நீங்கள் அவருக்கு சொல்லுகின்ற கருத்துகள் சில சமயத்தில் கடுமையாக இருக்கிறது, தீவிரமாக இருக்கிறது. அதனாலேயே கூட சில சமயத்தில் சந்தேகம் வருது, இதே நிலப்பாடில் அவர் தொடர்ந்து இருப்பாரா? ஏன்னா இவ்வளவு கடுமையாக தீவிரமாக தமிழ்நாட்டில் காலங்காலமாக பேசினவர்கள்லாம் ஒரு 2-3 வருஷத்தில் என்னம்மா பல்ட்டி அடித்தாங்க, உல்ட்டா அடித்தாங்களாம் தெரியும். ஓகே, இப்போ வந்து நீங்கள் இப்போ தினகரன் என்னெல்லாம் சொன்னார், எடப்பாடியோடு வச்சுக்கணும்னு சொல்கிறீங்களா, நான் தூக்கு போடுறதுக்கு என்னெல்லாம் சொன்னார். பட் வித்தின் மேட்டர் ஆஃப் ஒரு 1.5 மாதம் மாறும். ஸோ அதனால் அது ஒரு சந்தேகம் வருகிறது அவரை பற்றி. குரோ ஆவாரா? ஓகே, 8% வாங்கினார். என்னை பொறுத்தவரையில் நான் 2 வருடங்களுக்கு முன்பு ஒரு கருத்தரங்கம் அவர் பட்டறையில் நான் வந்து என்னை பேச சொன்னாங்க. மூன்றாவது சக்தி. இப்போ நீங்கள் கேட்க ஆரம்பிச்சிங்களா முதல் கேள்வி, அதுதான் பற்றி தான் பொருளாக இருந்தது. அப்போ அவங்க ஒரு கேள்வி கேட்டாங்க, சீமான் வளருவாரா? நான் சொன்னேன் இதுக்கு மேலே அவர் வளருவது ரொம்ப இது. அப்போ வந்து vijay வருவாரா மாட்டாராங்கிறதெல்லாம் ஒரு டிஸ்கஷனே இல்லை. ஓகே, அப்போ இருந்த காலகட்டம். ஸோ எனிவே நான் என்ன சொன்னேன்னா, அவர் வந்து 8% வாங்குறாரு, மிஞ்சி போனால் 10% வாங்கலாம். பட் இதுக்கு மேலே அவரால் க்ரோ ஆக முடியாது. இப்போ vijay வர வந்துட்டார். ஓகே, அதனால் அவர் வந்து இனிமேல் தனியாக இருந்து சென்றால் என்றால் அவருக்கு பெரிய தெளிவாக பல கருத்துக்களை சொல்கிறாரு. எனக்கும் அவர் மேலே சாஃப்ட் கார்னர் இருக்குது. அவருடைய பல கருத்துக்கள் மீது நமக்கு உடன்பாடு இல்லை. பட் அவர் கூட்டணி ஒன்று வைக்கவில்லை என்றால் அப்படி தேஞ்சு போயிடுவார், அவ்வளோதான். அது வந்து நீங்கள் வந்து அது வந்து அரசியல் வரலாறுல நம்ம நிறைய பார்க்கலாம், பார்த்துருக்கோம்.
அவர் சொல்றது என்னன்னா, தேசிய கட்சிகளோடு நம்மளுக்கு வந்து எப்பயுமே கூட்டணி கிடையாது, அதே மாதிரி திராவிட கட்சிகளோட கூட்டணி கிடையாதுங்கிறாரு. அதே நேரத்தில் இப்போ நீங்க சொல்வது போல RSSும் RSS சார்ந்திருக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போ அதிகமாக அவரை தூக்கி கொண்டாடுறாங்க.
ஆமாம்,
அது குறிப்பாக வந்து பெரியாரை அவர் எதிர்க்க ஆரம்பிச்சதா இருக்கட்டும், அல்லது திராவிடத்தை அதிகமாக எதிர்ப்பதாக இருக்கட்டும். அப்போ பாஜகவினுடைய திட்டம், பாஜகவினால இங்கே தமிழ்நாட்டில் பெரிதளவில் கால் பதிக்க முடியல, அதனால இவரும் நம்மளுக்கு துணை புரிகிறார் அப்படிங்கிற அடிப்படையில் மட்டுமே அவரை வந்து ஆதரிக்கிறாங்களா?
இருக்கலாம் அந்த சித்தாந்த ரீதியில் வந்து. ஏன்னா அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி பாஜக RSS இதில் அமைப்புகளில் ரொம்ப அழகாக பேசக்கூடிய, தமிழில் பேசக்கூடிய பேச்சாளர்கள், தலைவர்கள் இருந்தார்கள், இருக்கிறார்கள். ஆனால் ஏதோ காரணத்தினால அவங்க இது வந்து எதுவுமே எடுபடலை. இலா கணேசன் ரொம்ப அழகாக பேசுவார் தமிழ், ரொம்ப கேட்கறதற்கு இதுவாக இனிமையாக இருக்கும், கன்வின்சிங்காக கூட இருக்கும். பட்டு அவர் பெரிய பாப்புலர் ஆக முடியல. இப்போ seeman பேசு பொருளான அளவுக்கு கூட இலா கணேசனால் ஆக முடியல. இது தெரியும், அவர் வந்து அந்த இது பொற்றாமரைன்னு ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு நடத்தின்னு வந்தார். ஏதோ கிளிக் ஆகலை. அதெல்லாம் எதுவும் சொல்ல வரேன்னா, RSS இதில் அவங்க இதில் இவரை அவர் பயன்படுத்திக்கலாம். அவங்க பயன்படுத்திட்டு அவங்களுடைய இது வந்து இங்கே வந்து அந்த திராவிட சித்தாந்தம், திராவிட இயக்கம் தாங்கி பிடிக்கின்ற அரசியல் சக்திகளை எவ்வளவுக்கு அவ்வளவு பலவீனப்படுத்தணுங்கிறது அவங்களுடைய ஒரு அரசியல் ஒரு லாங் டேர்ம் இது அப்ஜெக்டிவ் கோல். ஓகே, ஒரு நீண்ட கால ஒரு திட்டம். அதுக்கு இவர் ஏதுவாக இருக்கலாம் என்று அவர்கள்,
அதுக்கு இவர் துணை போவாரா? ஏன்னா எனக்கு வந்து பல கோடி பேரம் பேசுது, இன்னைக்கு வரைக்கும் ஆளுங்கட்சி, எதிர்கட்சிகள், மத்திய அரசாங்கம் வரைக்குமே வந்து பேசிட்டு இருக்காங்க. நான் போக மாட்டேன், நான் யாரோட மகன் தெரியும்ல அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர் சொல்லிட்டே இருக்காரு. அவங்க பயன்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. இவர் கன்வின்ஸ் ஆவாரா? இவர் அதை வந்து என்ன பார்க்குறாரு?
அதாவது அவங்க அதாவது இப்போவே பயன்படுத்தி தானே இருக்காங்க. இப்போ vijay கூப்பிட்டாங்கன்னு நீங்கள் போகிறீங்க, நீங்கள் போகாமல் இருக்கலாம்ல. நீங்கள் தேசிய சக்திகளோட உறவு இல்லைன்ற, இல்லைங்க நீங்கள் ஒரு தேசிய சக்தி தான் பேசுகிறீங்க. ஏன்னா அது vijay வந்து தேசிய சக்தி இல்லைன்னு அவரால் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியுமா? இல்லாட்டா தேசிய சக்தி இல்லை நாங்கள் அப்படின்னு அவருக்கு ஏதாவது அவங்க சர்டிஃபிகேட் கொடுத்து அந்த சர்டிஃபிகேட்டில் தான் அவர் போய் பேசினாரா? இதெல்லாம் இருக்குது. அவர் ஒரு காரணம் சொல்லணுங்கிறதுக்காக சொல்கிறாரு. ஓகே,
அப்போ பாஜக இயக்குது, RSS பின்னாடி இருந்து இயக்குது.
ஏக்குதுன்னு நான் சொல்லலை, அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. பயன்படுத்திக்கிறாங்கன்னா அவங்களுடைய நோக்கத்திற்கு இவர் ஏதுவாக இருக்கிறார், இவர் உதவுகிறார். தெரிந்தோ தெரியாமலேயோ நேர்முகமாகவோ மறைமுகமாகவோ உதவுகிறார். எல்லாம் அவர் முழு நினைவோடு தானே செய்கிறாரு, ஒன்றும் தூக்கத்தில் செய்யலையே.
அங்கே போய் பேசினா என்ன விமர்சனம் வரும் அப்படிங்கிறது தெரிஞ்சுதான்.
அதெல்லாம் ரொம்ப நல்லா பேசினார். வேறு என்னென்னா, இப்போ நான் கேட்டுட்டு இருந்தேன், நீங்கள் சில பேர் வந்து ஒரு 10 நிமிஷம் பேசினாலே அதுக்கப்புறம் 5 நிமிஷத்துக்கு முன்னாலேயே நம்மளுக்கு ஒரு இது வந்துடும், ஒரு சலிப்பு வந்துடும். இவருக்கு அப்படி இல்லை. இவர் வந்து இவரது பேச்சு வந்து உங்களுக்கு முழுக்க முழுக்க அவரோட அவர் சொல்கின்ற நிலைப்பாடோடு நீங்கள் ஒத்து போகாமல் இருக்கலாம். ஆனால் அவர் உங்களை வந்து அந்த பேச்சை வந்து கேட்க வைக்கிறார். அதுதான் அவருடைய சக்தி. ஓகே, அவருக்கு அந்த ஈர்ப்பு இருக்கிறது. ஒரு அறிவு சார்ந்த ரீதியில் அவர் வந்து உங்களை வந்து இது பண்ணுறார், இருக்கிறார். இப்போ vijay வந்து விஜய்ங்கிற முகத்தை பார்க்கணும், vijay எப்படி இருப்பார், எப்படி சிரிப்பார், அப்படி. இவர் அப்படி இல்லை.
தேசிய ஊடகங்கள் சீமானை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ அண்மையில் கான்க்ளேவ்லாம் நடக்குது, நிறைய நிகழ்ச்சியெலாம் பண்ணுறாங்க. ஆனால் தொடர்ந்து சீமானை வந்து புறக்கணிக்கிற மாதிரியே இருக்குது. அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் யாருமே இல்லை. அவங்க ரெப்ரசன்டேட்டிவ் நம்ம கேட்கும்போது நாங்கள் இங்கிலீஷ் சேனலில் யார் யாரெல்லாம் பேசுவாங்கிற லிஸ்ட்டே அவங்களுக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம், ஆனால் அவங்க தான் கூப்பிட்றதில்ல அப்படிங்கிறாங்க.
டெல்லிக்காரர்கள் பார்க்கின்ற விதம் இருக்குல்ல, அது ஏதோ ஒரு இதுவாக தான் பார்க்குறாங்க. ஏதோ காரணத்தினால அது திராவிட இயக்கம், அந்த பிரிவினைவாதம், அந்த பேச்சோ, இல்லாட்டா இவங்க வந்து சம்டைம்ஸ் இந்த ஹிந்தி ஒழியணும், சமஸ்கிருதம் ஒழியணும், அது இது இதெல்லாம், அதாவது இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மக்களை நேரடியாக பாதிக்கின்ற விஷயங்களா? ஓகே, பேர்னிங் இஷ்யூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஏதாவது இருக்கான்னா அது மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ஏதோ ஒரு காலத்தில் ஒரு நிலைப்பாடு எடுத்தீங்க, அந்த நிலைப்பாடை உங்களால் கைவிடறதுக்கு முடியல. அதுவே சொல்லி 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 இன்றைக்கும் அப்படி இருக்குது, இந்தி இம்போசிஷன் அப்படிலாம் சொல்கிறீங்க. அது இதை பற்றி ஏதாவது ஜனங்களுக்கு அது ஸோ அந்த அந்த இது பண்ணிட்டாங்கல்ல, அதனால அவங்க தமிழ்நாடை பற்றியே வந்து ஒரு உங்களுக்கு ஆந்திரா சரி, ஹைதராபாத் சரி, பெங்களூர் சரி, அதெல்லாம் அவங்களால அங்கே அவங்களால் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து சென்னைன்னா அவங்க ஒரு சமீப காலமாக கொஞ்சம் தென் மாநிலங்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மீது ஒரு கவனம் திரும்பி இருக்கிறது.
விஜய்னால அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது, டிஆர்பி
அது நீங்கள் யார் வேணால் காரணமாக இருக்கலாம். இன்றைக்கி அண்ணாமலை இருந்த பொழுது ஐயோ என்னன்னு கேட்குறீங்க, எனக்கு வந்து டெல்லியிலேருந்து ஒரு பாலிசி திங்க் டேங்கு 2024 போலிங் டே அன்னைக்கு இது மாதிரி ஒரு மணி நேரம் நான் வந்து அவர் அண்ணாமலை பற்றி அதிகமாக பேசவே இல்லை. ஒரு 35-40 நிமிஷம் அவங்களுக்கு அப்படியே பொறுக்கலை. அண்ணாமலை எப்படிப்பட்டவர், அவரை பற்றி பேசாமல் இருக்கீங்களான்னு கேள்வி கேட்டாங்க. என்னங்க சொல்கிறீங்க, ரைட்டு, ஜெயிக்க போகிறவரை பற்றி பேசலாங்க, ஜெயிக்க போகிறதில்ல அதெல்லாம் தெரியறது இல்லை இல்லை. அப்புறம் அவர் வந்து ஹிந்தி ஹார்ட்லேண்டில் ஊரக இடங்களில் கூட அவர் ஊரகப்புறங்களில் கூட அவருக்கு அவர் பேர் பரவி இருக்குன்னாங்க அப்படின்னு சொன்னாங்க. உடனே நான் சொன்னேன், அப்படி என்றால் அவர் ஷாஜகான்பூர் இல்லாட்டா ஆக்ரா அந்த மாதிரி இடத்துல கூட நின்று இருக்கலாமே, ஃபத்தேபூர் சிக்கில் கூட நிற்கலாமே, நிற்கக்கூடாதுன்னு ஒன்றும் கிடையாது இல்லை. ஓகே, அவருக்கு அப்புறம் ப்ரப்போஸ் பண்ணுறவங்க இது பண்ணணும், அந்த 10 பேர் அந்த ஓட்டர்ஸ் இருக்கணும், அவ்வளோதான். அது பாஜக பண்ணலாமேன்னு கூட சொன்னேன் நான். ஸோ அதனால் அண்ணாமலை இருந்தார். ஸோ ஏதோ ஒரு சமீப காலம் ஏதோ ஒரு காரணம், நான் 1967 தேர்தலுக்கு பிறகு அமெரிக்கா வந்து தமிழ்நாட்டின் மீது ஒரு கவனம் செலுத்தியது. ஓகே, அப்புறம் அவர் அண்ணாதுரையை வந்து ஏஎல் யூனிவர்சிட்டிக்கு அழைச்சின்னு போனாங்க, அங்கே ஒரு டாக்லாம் கொடுத்தாரு, யூஎஸ்க்கெலாம் போனார் அவர். ஸோ அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்தது. ஓகே, ஒரு இன்டர்நேஷ்னல் லெவலில். அதுக்கு பிறகு ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுக்கு வந்து இங்கே இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சு. இத்தனைக்கும் ஜெயலலிதா வந்து பன்முகத்தன்மை கொண்டவர், பல அவங்களுக்கு ஆங்கிலத்தில் பேசுறதுக்கு சொல்லியா கொடுக்கணும், பிச்சு எடுப்பாங்க. பட் அவங்க வந்து இவங்களெல்லாம் துச்சமாக நினச்சாங்க.
அதாவது அவங்கள பொறுத்தவரையில் எம்ஜிஆராக இருக்கட்டும், எம்ஜிஆருக்கு இந்த ஆங்கில ஊடகவியலாளர்களோட நல்ல நல்ல டிஸ்டன்ஸில் தான் இருந்தார். எனக்கு அவங்கள வந்து தேவையில்லை அப்படின்னு வச்சார். இந்த அம்மாவும் வந்து ஒரு அதை இன்னும் அடுத்த லெவலுக்கு கொண்டு போனாங்க. கேஸ் கீஸ் எல்லாம் போட்டு அடித்து நொறுக்கு ஹிந்து மேலேயும் போட்டு பின்னி எடுத்தாங்க. இப்பொழுது வந்திருக்கிறது. ஸோ யார் காரணியாக இருந்தாலும் அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றி. என்றால் tamilnadu மாதிரியான ஒரு மாநிலத்தை வந்து புறக்கணிப்பதோ இல்லை அதை பற்றி பேசாமல் இருப்பதோ விவாத பொருளாக ஆக்காமல் இருப்பதனால இந்தியாவுக்கு தான் இழப்பு. இப்போ வந்திருக்கு. அந்த காரணம் இருக்குல்ல, அடிப்படையாக தமிழ்நாட்டை பற்றி ஒன்று இருக்குது. இவர் தமிழ் தேசியம்னு சொல்கிறாரு, அது என்ன சொல்ல வராருன்னு அவங்களுக்கு புரிஞ்சிருக்காது. பட் ஆனாலும் ஒரு காலகட்டத்தில் அவரையும் அவங்க கூப்பிட்டு பேசுவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் இப்பொழுது இருக்கிற மாற்றமே என்னுடைய வாழ்நாளில் வரும்னு நான் நினைக்கல. அதனால் vijay காரணமாக இருந்தால் சந்தோஷம், விஜய்க்கு நன்றி. அண்ணாமலை காரணம் அவருக்கும் நன்றி. ஸோ அதனால் எனக்கு அது பிரச்சனை இல்லை. ஸோ சீமானையும் கூப்பிடுவாங்க. பட் அந்த சீமானுடைய அடிப்படை சித்தாந்தம் வந்து அவங்கள கொஞ்சம், ஏனென்றால் அவங்க ஏதோ பிரிவினைவாதத்தை இது பண்ணுறோமோ அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அப்புறம் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அது அவங்களுக்கு கோர்ட்டு கேஸு ஃபைல் கேஸ் போட்டுறாங்க. இப்போ பாருங்க இந்த பெங்குயின் மேலே கேஸ் போடுறேன்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ஊடக இவங்களுக்கு வந்து கோர்ட்டு கேஸுக்கு போகிறதுல என்னங்க இது இருக்குது? அவங்களுக்கு 1008 வேலை இருக்குது. ஸோ அதனால் சீமானுக்கும் ஒரு காலத்தில் கவனம் வரும் என்று நான் நம்புகிறேன்.
ஓகே சார், நிறைய விஷயங்கள் குறித்து ரொம்ப டீட்டெயிலாக பேசியிருக்கோம். நேர்காணல் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
லயன் ஸ்குவாஷ், அசல் பழங்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரியல் ஸ்குவாஷ், கூலா ஜோரா.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's number one travel brand.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.